Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா அணி. இலக்கணமில் அணி பார்க்க போகிறோம். அணியோட மீனிங் என்னென்னா அழகு என்பது பொருள். ஸோ அணிகலன்களை இது குறிக்கக்கூடியது. இதில் மொத்தம் 4 வகைப்படும் அணி இருக்குது. தற்குறிப்பேற்ற அணி, ரெண்டாவது தீவக அணி, மூன்றாவது நிரல் நிறை அணி, நான்காவது தன்மை அணி. இதில் முதல்ல பார்க்க போகிறது தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னா இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். ஸோ அதாவது நேச்சுரலாக ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது கொஞ்சம் பில்டப் பண்ணி நம்ம பார்க்குறோம், அதை இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி அழகாக சொல்கிறதுக்கு பேர் தான் தற்குறிப்பேற்ற அணி. அந்த குறிப்பிட்டு அழகாய் சொல்வதுக்கு பேர் தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். தற்குறிப்பேற்ற அணிக்கான எக்ஸாம்பிள் என்னென்னா, போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வர வேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது பொருள். இது நல்லாவே புரியுதுல்ல நமக்கு. வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட, அதாவது காற்றில் தான் அந்த கொடி அசையுது. ஆனால் கவிஞர் வந்து எவ்வளோ பில்டப் பண்ணி சொல்லியிருக்காரு, நீங்கள் வராதீங்க வராதீங்க அப்படின்னு அசையுதுன்னு. இதுக்கான அணி பொருத்தம் என்ன அப்படின்னா, கோவலன் கண்ணகியோட கதை தான். சிலப்பதிகாரம்ல இடம்பெற்றிருக்கு இந்த கதை. கோவலனும் கண்ணகியும் காவேரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்து வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய கேரக்டர் என்னென்னா கோவலன், கண்ணகி, மாதவி, பொற்கொல்லன், மதுரை நாட்டின் அரசன், அரசி, அதாவது பாண்டிய மன்னன், கோப்பெருந்தேவி. இவங்க கோவலனும் கண்ணகியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நம்ம பார்த்துட்டு, கோவலனோட கேரக்டர் எப்படின்னா கலையை ரசிக்கக்கூடிய ஒருவர். மாதவி வந்து நாட்டியம்ல சிறந்தவங்க. ஸோ கோவலன் வந்து மாதவியோட நாட்டியத்தில் ஈர்க்கப்படுறாரு. அந்த நாட்டியத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி மாதவி கூடயே வாழ்ந்துடுறாரு, வாழ்ந்து வராங்க. அப்போ அந்த சூழலில் தான் மாதவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கோவலன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தையும் வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறம் கோவலன்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ கோவலன் வந்து திரும்ப வந்து கண்ணகிக்கிட்டே போகிறாங்க. கோவலனும் கண்ணகியும் சேர்ந்து, சரி நம்மக்கிட்ட செல்வங்கள் எதுவும் இல்லை, நம்ம காவேரி பூம்பட்டினத்தை விட்டு மதுரைக்கு செல்லலாம்னு சென்றுட்டாங்க. அப்போ மதுரைக்கு செல்லும்போது தான் கவிஞர் அழகாக எழுதுறாரு பாருங்க. போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. கோவலன் நீங்கள் வராத வராத அப்படின்னு அந்த கொடி வந்து வர வேண்டான்னு சொல்லுதான். ஆனால் காற்றில் அசைகிறத தான் கவிஞர் அழகாக வந்து இப்படி எழுதியிருக்காரு. கவிஞர் யாருன்னா இளங்கோ அடிகள். ஏன் வந்து கவிஞர் இளங்கோ அடிகள் அப்படி எழுதியிருக்காரு அப்படிங்கிற ரீசன் என்னென்னா, கோவலன் இறந்துடுறாங்க. ஏன் கோவலன் இறக்கப்படுறாரு அப்படின்னா, கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வரும்போது அவங்கள்ட்ட எந்த செல்வங்களும் இல்லை. அப்போது அந்த செல்வங்கள் இல்லாத சூழ்நிலையில் கண்ணகி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்கிட்ட 2 சிலம்பு இருக்குது, அதில் ஒரு சிலம்பை வந்து தன் கணவனான கோவலன் கிட்ட கொடுத்து இதை வந்து விற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்ணகி நல்லா கவனிக்கணும். கண்ணகி கிட்ட இருந்தது மாணிக்க பரல்கள்.
அதுவே மாணிக்க பரல்கள் வந்து அந்த சிலம்பில் இருக்குது. ஸோ பொற்கொல்லன் என்ன பண்ணிடுறா அப்படின்னா அரசியான கோப்பிரந்தேவியோட சிலம்பை திருடிடுறான். திருடினதுக்கப்புறம் கோவலன் வந்து விற்க போகும்போது அந்த அந்த இடத்துல என்ன நிகழுது அப்படின்னா அந்த பொற்கொல்லன் வந்து அரசியோட சிலம்பை இந்த கோவலன் தான் திருடிட்டான் அப்படின்னு சொல்கிறான். சொன்னோன்னோட அரசவைக்கு போகும்போது அரசர் என்ன பண்ணிடுறாரு, கோவலனை கொன்னுடுறாரு. கோவலனை கொன்னுடுறாரு, ராணியோடதே இவன் திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோவலன் திருடவே இல்லை, பொற்கொல்லன் தான் திருடியிருக்கான். ஆனால் இது கண்ணகி தான் வந்து உடனே அரசவைக்கு செல்கிறாங்க. சென்று என்னுடைய கணவர் திருடவே இல்லை அப்படின்னு என்னுடைய சிலம்பில் இருக்கிறது மாணிக்க பரல்கள்னு அப்படியே உடச்சி காமிக்கிறாங்க. அரசிக்கிட்ட இருக்கிறது முத்து பரல்கள்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டிய மன்னன் தன் தப்பாக வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு அவரோட உயிரை விட்டுறாரு, இறந்துடுறாரு. தன்னுடைய கணவனும் இறந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்க, கோப்பிரந்தேவியும் இறந்து கோவலன் வந்து இறந்துடுறாங்க. ஸோ அதனால தான் கவிஞர் வந்து இதை அழகாக வந்து அணி பொருத்தமுக்கு சொல்லியிருக்காங்க. போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட, கோவலன் நீ இங்கே வந்துடாதீங்க, நீங்கள் வந்தால் இங்கே இறந்துடுவீங்க அப்படின்னு கொடி வந்து காற்றில் அசைகிறத அழகாக வந்து கவிஞர் இதோட மேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதான் வந்து தற்குறிப்பேற்ற அணிக்கான அணி பொருத்தம். So thank you.